குரான் சுண்ணாவை படிக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்கணும் என்றா நாங்க யாரையும் நரகவாதி என்றோ சொர்க்கவாதி என்றோ தீர்ப்பு சொல்லக்கூடியவர்கள் இந்த டைம்ல இன்னொன்றை நாம எடுத்துக்கொள்ள நல்லா நினைக்கிறேன் மாறியும் இருக்கக்கூடாது என்பதற்காக நாகூர் இயம் ஹனிஃபா புதிதாக மரணித்தார் இதுல ஒரு சிலர் இது தேவையில்லாத ரிசர்ச் அவர் நரகவாதியா சொர்க்கவாதியா இது தேவையான்னு கேட்டேன் நான் கேட்கிறேன் இதுல நாலு நாளை மறுமையில எங்கட அமல்கள் நாசமா போகுமே தவிர நம்ம எதுவும் பலன் இல்லை. ஒன்று மட்டும் செய்யலாம் அவர் விட்டு போன அவரது அதாவது அவர் விட்டு போன அவருடைய செல்வாக்கு அவர் செய்த சேவைகள் என்று அவர் கருதக்கூடியவை எது மார்க்கத்துக்கு முறையில் பேசலாம் இசை பேசினாரு அதாவது மோசமான இஸ்லாம் மறக்கக்கூடிய ஒரு கலைகள்ல உண்டு இஸ்லாம் அங்கீகரிக்காத உண்டு இரண்டாவது சிறுக்கான பாடல் படித்தார் அதுல சிறுக்கிரிக்குது ஏனென்றா அவருடைய அந்த ஓசையும் இசையும் நாற்பது ஐம்பது வருடங்கள் என்ன செய்யுது நிலைத்திருக்கக்கூடிய இடத்துல அப்ப என்னால குழந்தைகள் படிக்குதா இது இருப்பில் இது சிறுக்கான வார்த்தை இது நல்லது ஆனா இசை கேட்கக்கூடாது இது வழங்கப்படுத்தணும் வந்துட்டா போட்டு காட்டியல்ல நல்லா கேளு நல்லா பாடமாக்கு இதுல இந்த அறவாச உற்று என்று சொல்றது அல்ல அதை என்ற அளவுக்கு வெயிட் பண்ணிடணும் காதுகளுக்கு வந்த அடைதான் அவனுக்கு வந்து அதை வழங்கப்படுத்தணும் இது பில இது சரி அப்படின்னு ஆனால் அவரை பற்றி தீர்ப்பு தேர்றதும் அவருடைய உள்ளத்தை பற்றி ஆய்வு செய்யறதும் என்னை பொறுத்தவரைக்கும் இஸ்லாமிய வாசனை இல்லாதவர்கள் செய்யக்கூடிய கேடுகட்ட ஒரு முறைமை எங்கேயும் நரகம் சொர்க்கம் என்ற தீர்ப்பு விஷயத்தை கையில் எடுக்க கூடாது ஒரு விஷயத்துக்கு மட்டும் நம்ம சிறுக்கா குஃப்ரான் செய்ய வேண்டியிருக்கிறது எப்பொழுது ரசூல் சல்லா அலுவலம் அவங்க பாவ மன்னிப்பு தேட வேண்டாமல் தடுக்கப்பட்டார்கள் அவர் சிறுக்குல மரணித்தாரா இல்லையா இருக்கும் நாம் அறிந்த வகையில் ஒருவர் ஒருவரை மரணிக்கவில்லை சிறுக்கப்பட்டு எந்த செய்தியும் கிடைக்கலையா எங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவதற்கு இணை வேண்டும் சந்தர்ப்பம் நினைங்க தேடித்தான் தொழ வேண்டும் எங்க என்ன செயல சொல்லல நீங்க ஒரு வீட்டுக்கு சாப்பிட போகிறீர்களா ஒரு சாப்பாடு வருகிறதா அம்மினல் ஹலாலிகா அம்மினல் ஹராம் இது ஹலால் இருந்து வந்ததா ஹராமில் இருந்து வந்ததா கேட்க வேண்டாம் என்று சொன்னாங்க ஒரு முஸ்லிம் வீட்டுக்கு போனா அசல் ஹலால் இது ஹராமாவும் இருக்கும் இப்படி தேவையில்லாத ஆய்வு என்னது செய்ய வேண்டாம் என்று சொன்னாங்க எப்ப இதை செய்யணும் ஒரு முஸ்லிமுக்கு விளங்கப்படுத்துற நேரத்தில் சிறுக்கு இருக்கா இதுல இதுல குபர் இருக்குதா இதுல வழிகேடு இருக்குதா தேவையற்ற கருத்து இருக்குதா அதை சொல்லணும் அவரை இஸ்லாமிய பாடகர் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை அதே நேரம் அவருடைய தீர்ப்பு நம்ம கையில் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டேண்டா சில மனிதர்களுக்கு சில புழுதல் அல்லாஹ் ஆயிரம் பாவம் கோடி பாவம் செஞ்சிருந்தாலும் கூட மன்னிப்புக்கான சான்ஸ வேற எங்கயோ வச்சிருப்பான் மன்னிப்புக்கான சான்ஸ் அவரோட உள்ளத்தோடு சம்பந்தப்படுத்தி வைத்திருப்பான்னு அதை நம்ம நினைக்கணும் எப்ப எல்லாருக்கும் அது வரலாம் எனக்கு வரலாம்னு நினைக்கிறோமா இல்லையா நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சிட்டோம் நம்மள என்ன நினைக்கிறோம் அல்ல என்ன மன்னிச்சிடுவா அப்படி நினைக்கிறோமா இல்லையா அவன் மத்தவனை மட்டும் மன்னிக்க மாட்டானா அப்படி நினைக்கிறோமா இல்லையா ஒரு செய்தி அவரை பற்றி எழுதப்படுகின்ற ஒரு செய்தி நல்லெண்ணத்தை ஏற்படுத்துவதற்காக கெட்டணத்தை போக்குவதற்கான இதை சொல்லவில்லை இஸ்லாத்துக்கு சந்திரசேகரத்துக்கு இஸ்லாத்துக்கு வந்ததற்கான பின்னணி காரணங்கள்ல சொல்றாங்கன்னு சொல்றாங்க இஸ்லாத்துக்கு வந்ததற்கான காரணங்கள்ல அவர் ஆட்டோக்காரர் சொல்றாரு இவர் என் அதிகாலை நேர சுபவுக்கு முன்னே அண்ணன் நபி வரும்போது என்ற ஒரு பாடல் இந்த பாடல் வந்து அதனோட அகலாக்க பத்தி சொல்லப்படுது எழுதுறவரே சொல்றாரு இது வந்து ஆதாரமற்றது இது வந்து ஆதாரமற்ற ஒரு செய்தி அப்படின்னு நான் வாழ்க்கை நடக்கல ஆனால் ரச சொல்லுவாங்க அதை விட ஒரு பண்புள்ள ஒரு தான் சந்தேகம் கிடையாது ஆனால் அந்த பண்புள்ள என்ன செய்யாதுன்னா அந்த குப்பை கொட்டக்கூடிய அந்த பெண்மணி வராத நேரத்தில் இவர் என்ன செய்யாது அரசுலாங்க என்ன இன்றைக்கி முழல்லையே குப்பை என்று வீட்டுக்கு போய் பாக்குறாங்க பார்த்தா அவன் நோய்வா நோயாளியாக இருக்கிறாங்க விசாரிச்சுட்டு வெளியே வாழாங்கன்னு சொல்லலாம் இது எனக்கு கவர்ந்தது ஆனால் நான் இஸ்லாத்தை தழுவினேன் என்றார் அதனால் நான் இஸ்லாத்தை தழுவினேன் பசூசிராதரஞ்சு நான் உன்னை கொண்டு உன்னை பார்த்து ஒருவர் இஸ்லாத்தை தழுவுவது உனக்கு இந்த உலகமும் அதில் உள்ளவற்றை விட சிறந்தது இது உண்டு அல்ல அங்கீகரிச்சுட்டான் அவர் இணை வைப்பு இல்லாம மறந்துச்சார் நம்மளுக்கு தெரியாத இணை வைப்பு ஆரம்ப காலத்துல சிற்கான பாடல்கள் படித்தார் சிற்கான பாடல்கள் படித்தால் அது ஆழ்ந்த நம்பிக்கையில் அவர் இருந்தவராகவும் இருந்திருக்கலாம் இல்லாமலும் இருந்திருக்க அவனுக்கு தெரியாது ஆனா கடைசி கால பகுதி அதுலதான் இருந்தாருன்னு நம்மளுக்கு தெரியாது இப்படி ஒரு ஒரு மரணித்து அல்லாவுதல அந்த அமலை மட்டும் அங்கீகரிச்சிருந்தாண்டா அல்லாவுதல அங்கீகரிச்சால் மன்னிச்சுதான் அர்த்தம் நம்ம வந்து ஏன் இன்னொருவருடைய செய்தி நம்ம தலையில போட்டுக்கோ நம்ம கடமை என்ன தெரியுமா எது சிறுக் எது விதா எது வலிகேடு எது கூடாது எது ஹராம் அதை விளங்கப்படுத்துங்க அது யாராக இருந்தாலும் சரி தயவதாட்சியம் பார்க்க கூடாது நேர்மையாக முறையான விமர்சனங்களை நம்ம அதுல வைக்க வேண்டும் அது நமது கொள்கை உட்பட்டவரோ வெளிப்பட்டவரோ அதெல்லாம் மிக முக்கியம் இல்லை ஆனால் அதற்காக வேண்டி எதிராகவோ ஆதரவாகவோ உணர்வுகளுக்கு என்ன செய்யக்கூடாது அடிமைப்படக்கூடாது எங்கள் யாரும் அந்த விஷயத்துல செல்வாக்கு செலுத்துவதற்கான அனுமதியை நாங்கள் வழங்கக்கூடாது சகோதரர்களை இப்படி தான் பல விஷயங்கள் நடத்திட்டு